என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்க எல்லாருக்கும் கிடைக்கணும். பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்னைக்கு நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறது ரொம்ப முக்கியமான விஷயம்தான். நாம மற்றவங்களுக்கு கொடுத்தா நமக்கு பாபா கொடுப்பார். உண்மையான வார்த்தை சாய்ராம். நீங்க மற்றவங்களுக்கு கொடுக்க கொடுக்க பாபா நமக்கு நிறைய கொடுப்பார். அது உண்மையான சத்தியமான வார்த்தை. சமீபத்துல நாம இந்த புத்தாண்டு அதுவுமா நம்மளே ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்துல ஒரு கேலண்டர் ஒன்று போட்டோம். ரொம்ப சிரமத்துக்கு இடையே தான் போட்டோம். 200 கேலண்டர் தான் போட்டோம். அதை வர பக்தர்களுக்கு எல்லாருக்குமே கொடுத்தோம். ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. ஏன்னா பாபாவோட கேலண்டர் அவங்க கையில கிடைச்சது அவ்வளவு சந்தோஷம். அந்த சூழ்நிலையில நம்மளால போட முடிஞ்சது 200 கேலண்டர். 200க்கு எல்லா பக்தர்களுக்கும் கொடுத்துட்டோம். சில பேருக்கு கொடுக்க முடியாது. உண்மையிலே சொல்றேன், நம்ம கோயில்ல மாட்டுறது கூட அந்த கேலண்டர் இல்லை. ஒரு ஞாபகார்த்தமா நான் மாட்டணும்னா அதே நான் கொடுத்துட்டேன் எல்லாருக்குமே. பழைய கேலண்டர் தான் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா புது கேலண்டரையும் மாட்டலை. நான் இப்படி யோசனை பண்ணா ஒரு கேலண்டர் கூட நம்மளால மாட்ட முடியலன்னு நினைக்கும் போது பாபா அங்கதான் சார் நமக்கு ஒரு உதவி செய்வார். சிவகாசிலேருந்து ஒரு சாய் சகோதரி நமக்கு ஒரு கேலண்டர் அனுப்பிச்சிருக்காங்க. ஒரு கேலண்டர்ல 3 கேலண்டர் அனுப்பியிருக்காங்க. அந்த கேலண்டரை பார்த்தோன்னே அப்படியே பிரம்மாண்டம் ஆயிடுச்சு. அது என் சைஸுக்கு இருக்கு. அந்த கேலண்டர் பார்த்தீங்கன்னா என் சைஸுக்கு இருக்கு. இவ்வளோ பெரிய கேலண்டர் உண்மையில நான் பார்த்ததே கூட இல்லை. அந்த கேலண்டர் பார்த்தீங்கன்னா பாருங்களேன், எவ்வளோ பெரிய கேலண்டர் என் சைஸுக்கு இருக்கு. அஷ்டலட்சுமி கேலண்டர் பெருசு, இன்னும் பெருசு, என்னையே மூணு வருஷம். இதை பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமி கேலண்டர் உண்மையிலேயே ரொம்ப அருமையா இருக்கு. இது ஒரு கேலண்டர் சார். நான் அடுத்தது ஒண்ணு காட்டுறேன் பாருங்களேன். அந்த கேலண்டர் பாருங்க. இதுல 2 கேலண்டர் அனுப்பிச்சிருக்கிறாங்க. மொத்தம் 3 கேலண்டர். அஷ்டலட்சுமி கேலண்டர் ஒண்ணு. ரொம்ப சிறப்பா இருக்கு. இந்த சகோதரிக்கு முதல்ல நன்றியை சொல்லிக்கிறேன். இது அவங்களே ஓனா ப்ராடக்ட் பண்றாங்க போல இருக்கு. பிரகாஷ் பிரிண்ட் கிராஃபிக். இது ரெண்டாவது விநாயகர். இது ரெண்டாவது விநாயகர், ரொம்ப பெரிய கேலண்டர். இது ரெண்டாவது. மூன்றாவது முருகர்.
மூன்றாவது முருகன் என்னோட ஹைட்டா இருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹைட்டா இருக்கும். பார்த்தீங்கன்னா 3 கேலண்டர். உண்மையிலே அந்த சாய் சகோதரிக்கு கோடான கோடி நன்றிகள். அதான் இது சாதாரண ஷீட்டில் சார், நல்ல ஷீட்டு, கிழியாது. இது பேப்பர் மாதிரி தெரியல, இது பேப்பர் மாதிரி இல்லை, அவ்வளோ அருமையாக வடிவமைச்சு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலே ரொம்ப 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 சந்தோஷம். இதில் ஒரு சின்ன விஷயம், அவர் பையன் தான் இதை செய்கிறாராம், பையன் தான் இதை செஞ்சு அனுப்புறாரு. அவங்க சிவகாசியில் இருக்கிறதுனால எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்குறாங்க. உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நான் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் அவர்கிட்ட நம்மளுடைய இதை அனுப்பியிருக்கலாம், நம்மளுடைய கேலண்டரை அங்கே போட சொல்லியிருக்கலாம். எனக்கு அதுக்கு அப்புறமா தான் தெரியும். சிவகாசியில் இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். ஏன் இதை சொல்றேன்னா, நம்ம போட்ட கேலண்டர் நம்மளால மாட்ட முடியலன்னு கவலைப்பட்டேன். நீ கவலைப்படாதடா, உனக்கு உன்னை தேடி வரும் பாபா. 3 இவங்க என்கிட்ட அனுப்புறாங்கலாம் சொல்லவே இல்லை. நேற்று தான் கொரியர் வந்த போது தான் எனக்கு தெரியும் இவங்க அனுப்பியிருக்கிறாங்கன்னு. 3 பெரிய கேலண்டர். ரொம்ப சந்தோஷம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள் சாய்ராம்.